Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்முடைய பிராணசக்தியை குறித்ததான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இந்த பிராணசக்தி ஏன் வேஸ்ட் ஆகுது, விரயமாகுது அப்படி ஒரு கேள்வி. சரி, இந்த பிராணசக்தி குறையிறதுனால நமக்கு என்ன தீங்கு இருக்கு? இது சாதாரண விஷயம் தானே, இது குறைந்தா நமக்கு என்ன ஆக போகுது அப்படி ஒரு கேள்வி. ஸோ ஏன் வந்து குறையுது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, பிராணசக்தி எந்த வகையில் வந்து அது வேஸ்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியணும். நமக்கு தெரியாமல் நாம் வந்து பிராணசக்தியை ஒவ்வொரு நாளும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பிராணசக்தி என்பது நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ மூச்சு காற்றை நம்ம சேர்த்து வைக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு உயிர் சக்தி, அவ்வளோதான். பிராணன் என்பது உயிர் சக்தி. மூச்சு தான் சகலமும், மூச்சுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அது வழி தான் பிராணன் நம்ம உடம்புல போய் ரத்தத்தில் கலக்கப்படுது. ஸோ ஒவ்வொரு அணுக்களோட கூட்டமைப்போட அதாவது மிங்கிள் ஆகக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு எப்பவுமே இந்த பிராணன். இப்போ நீங்கள் கிட்ட பேசும்போது உங்களுடைய பிராணசக்தியோட தான் நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்ருப்பீங்க. நானும் என்னுடைய பிராணசக்தி தொடர்பு கொண்டு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ எல்லாமே பிராணா என்ற ஒரு விஷயம் அடிப்படையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஏன் வேஸ்ட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம், அது என்னென்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் 1, ஏன் வேஸ்ட் ஆகுது, எந்த வகையில் எவ்வாறு வந்து அது வந்து விரயமாகுது, அதான் முக்கியம். முதல் ஒரு விஷயம், வேஸ்டான டைம், வேஸ்டான சில பயனே இருக்காது. சும்மா உட்காந்து தேவையில்லாத ஒரு செயலை நாம் செஞ்சிட்ருக்கும் போது பிராணன் நம்ம உடலிலிருந்து வீணாக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு நடக்கின்ற போது, நடக்கும்போது ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரணமாக கை வீசி நடந்தால் ஒன்றும் இல்லை. ஆனால் நடக்கும்போது கையை தட்டிக்கிட்டே ஏதாவது ஒரு ஆங்கிளில் நம்ம மாற்றிக்கிட்டு செயல்பாடில் பண்ணிக்கிட்டு நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நம்முடைய பிராணன் நம்ம உடம்புல என்ன ஆகும்னா வீணாகும். அடுத்தது, தேவையில்லாத நேரத்தில் அப்படியே எம்பி குதிக்கிறோம். இப்போ சில பேர் படிக்கட்டில் சும்மா நடந்து இருப்பாங்க, நடந்து சும்மா சாதாரணமாக பொறுமையாக வந்துருப்பாங்க, நடந்து வருவாங்க. திடீர்னு அங்கேருந்து எகிரி குதிப்பாங்க டமால்னு. ஸோ திடீர்னு வீட்டு வாசலில் வருவாங்க, டக்குன்னு எகிரி குதிச்சு வருவாங்க. ஸோ அது ஒரு ஜாலியில் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, நம்ம தேவையில்லாத நேரத்தில் அந்த எம்பி குதிக்கிறது, அந்த எம்பி நம்மளே குதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் சில ப்ராக்டிஸ் டைம்லாம் இருக்குது. அந்த டைமுக்கு நம்ம அதை ப்ராக்டிஸாக பண்ணி காலு கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஒரு எக்ஸசைஸ் தான் கொண்டு வரும்போது பிராணன் வீணாகாது. தேவையில்லாத நேரத்தில் திடீர் திடீர்னு நம்ம எகிரி குதிக்கும் போது என்ன ஆகும்னா பிராணன் விரயமாகுது. அடுத்தது, பிராணிகள், ஒரு அனிமல் கிட்ட நம்ம பக்கத்தில் போயிடும், அதுக்கிட்ட சீண்டிக்கிட்டு அதுக்கிட்ட விளையாடிக்கிட்டு ரொம்ப ரொம்ப கொஞ்ச நேரம் விளையாடலாம் ஓகே, ரொம்ப அதிகமாக அதுக்கிட்ட சீண்டிக்கிட்டே நம்ம இருந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்முடைய பிராணன் வந்து விரயமாகும்.
அடுத்தது சும்மாவே உட்காந்துட்டு அரட்டடி. ஒரு சில பேர் நமக்கு பேசுறதுக்கு போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக உட்காந்துட்டு சும்மா பேசிக்கிட்டே அரட்டை அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த அரட்டை அடிக்கிறது வந்து அடிக்கும்போது அதிகமான உடம்புல வந்து பிராணன் விரயமாகுது. பிறரை வம்புக்கு இழுத்தாலும் தொடர்பில்லாத பணியில் அவங்களை நம்ம ஈடுபடுத்தும் போது தேவையில்லாத விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது உடல்ல பிராணன் வீணாக்கப்படுகிறது. அடுத்தது சம்டைம் நம்ம வந்து அமைதியாக இருப்போம், தானாக பாடிக்கிட்டே இருப்போம், சும்மாவே ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டே ஒரு மாதிரி அப்படியே நினச்சிட்டு இருப்போம். ஸோ அது வந்து தானாக பாடிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் தேவையில்லாமல் மனசுக்குள்ளே அப்படியே பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு வாயை விட்டு லைட்டை உதடு அசைஞ்சிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கிறது. இப்படிலாம் செய்யும் பொழுது பிராணன் வீணாகும். அதுக்கு பிறகு அடுத்தவர்களை கிண்டல் செய்து கிண்டல் செய்து நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அடுத்தவர்களை கிண்டல் பண்ணோன்னா ஒரு விதமாக சந்தோஷத்தை நம்ம உடம்பு நம்மளே தட்டிப்போம். சில பேர் கையை தட்டிப்போம், ஏதோ ஒன்று தட்டிட்டு அப்படியே பேசுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா பிராணன் விரயமாகுமா. அடுத்தது கால்களை தேவையில்லாமல் மூமெண்ட் கொடுக்கறது. சில பேர் உட்காந்துட்டே இருப்பாங்க, காலை அசைவிட்டு அப்படி உட்கார மாட்டாங்க, அப்படியே ஆட்டிக்கிட்டே காலை அப்படியே ஆட்டிக்கிட்டே கால் நீட்டிக்கிட்டே ஆட்டிக்கிட்டே ஏதோ ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நார்மலாக காலை வச்சுட்டே மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம உடம்புல பிராணன் வீண் அடிச்சுக்கிட்டே பட்டுக்கிட்டே இருக்கும், வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். இது வரைக்கும் 6 பாயிண்ட் சொன்னேன், 6க்கு மேலேயே சொல்லிட்டேன். இப்போ மொத்தம் அடுத்தது என்னென்னா அதிகமான காமம். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதிகமான காமம், காமத்தொரு அளவு முறை போட்டு அதுக்கு குதிரை வால்மை கடிவாளம் போட்டு அதை கரெக்டாக அந்த குதிரையை ஓட்ட தெரியல அப்படின்னா உடம்புல அதிகமான பிராணன் வீணாக போகும். இப்போ இருக்க காலகட்டத்தில் காமத்தை சம அளவுக்கு கொண்டு வந்து அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால் உடம்புல என்ன ஆகுதுன்னா பிராணன் அதிகமாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அது எப்படி அந்த குதிரைக்கு கடிவாளம் அந்த காமம் என்பது குதிரை மாதிரி தான், அவ்வளோ வேகமாக ஓடுற ஒரு குதிரை தான். ஆனால் அது கடிவாள போட தெரியல அப்படின்னா உடம்புல வந்து இயற்கையாகவே பிராணன் வீணாக போய்கிட்டே இருக்கும் உடம்புல. அடுத்தது அதீத கவலை. கவலையே வைத்துக்கலாம், அது அதிக கவலைன்னு சொல்கிறத விட. உதாரணம் சொல்கிறேன், ஒரு வருட பயிற்சியில் தொடர்ந்து பிராணசக்தியை ஒரு பிராணாயாமம் வாசி யோகம்லாம் செய்து பிராணசக்தியை சேமித்து வச்சுட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு விதமான கவலை வந்துடுது. அந்த கவலை வந்த உடனே ஒரு வருஷம் சேர்த்து வச்சிருந்த சக்தி முழுக்க ஒரு நொடியில் காண போயிடுமா. அந்த பிராணம் எல்லாம் ஒரே நேரத்தில் சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். ஒரு சின்ன சிறு கவலை நீங்கள் வாழ்நாள் முழுக்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை பிராணனையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. ஸோ அடுத்தது என்னென்னா முக்கியமானது அகங்காரம். அந்த நான் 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 நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம உடம்புல என்ன ஆகும்னா அகங்காரம். அந்த அகங்காரத்தினால நம்ம உடம்புல மனசுல நிறைய எமோஷன்ஸ். ஸோ அதனால் என்ன ஏற்படுதுன்னா அதிகமான பிராணன் நம்ம உடம்புல வந்து விரயமாக்கிட்டே இருக்குது. அப்படி விரயமாக ஆக நிறைய விஷயங்களை நம்ம வந்து இழந்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த பிராணசக்தி இதை மாதிரி நிறைய விதத்தில் பிராணன் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி, என்னை விட நிறைய இங்கே இருப்பவர்கள் ஜாம்பவான்கள், உங்களுக்கே நிறைய விஷயம் தெரியும். என்னென்ன வகையில் இப்போ நான் சொன்னதை தவிர்த்து என்னென்ன வகையாக பிராணசக்தியெலாம் குறைஞ்சி குறைஞ்சி போகும், எதெல்லாம் செய்தால் வந்து விரயமாகுதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ அடுத்தது, இந்த பிராணசக்தி குறையிறதுனால சரி பிராணசக்தி விரயமாவது ஓகே, நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நிறைய விஷயங்கள் வருது ஓகே. சரி, அது குறைஞ்சி போச்சு நம்ம உடம்புல, என்ன நடக்கும் நம்ம உடம்புல, அதான் இங்கே பாயிண்ட். முதல்ல இந்த பிராணசக்தி குறையுது அப்படின்னா ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்னென்னா, இந்த கைகளும் லைட்டாக கை வந்து ஷேக் ஆகும், நரம்பு மண்டலங்கள் லைட்டாக பாதிக்கும். அதனால் அது என்ன ஆகுது, உடம்புல ஷேக் ஆகும். ரெண்டாவது, குரல் வார்த்தையில் நடுக்கம் இருக்கும், பேசும்போதே ஒரு சின்ன நடுக்கம். அப்படி நடுக்கம் இருக்குன்னா கண்டிப்பாக பிராணசக்தி குறைந்து போய் உடம்புல தீங்கு ஏற்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். அதுதான். அடுத்து அதுக்கு அப்புறம் தலை வந்து அப்படியே மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். சில பேருக்கு பேலன்ஸ்டாக இருக்காது, அப்படியே மூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டு வகை வரும். ஒன்று வந்து சாதாரணமாக நான் வந்து மூவ்மெண்ட் ஆகிறது தான் சொல்கிறேன். இன்னொரு வந்து காதில் சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து தலை வந்து மூவ்மெண்ட் ஆகும், பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்கும். நான் அதை சொல்லலை, இது வந்து ஜஸ்ட் லைட்டாக ஷேக் ஆகும், எல்லாருக்கும் தெரியும், அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அடுத்தது, பிராணசக்தி உடம்புல இல்லை அப்படின்னா வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அதாவது வெளிச்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும், வெளிச்சம் அவங்களுக்கு பிடிக்காது. கண்கள் வந்து அதிகமாக கூசும். ஸோ பிடிக்க பிடிக்காது அவங்களுக்கு வெளிச்சத்தை. இப்போ வீட்டுக்குள்ளே இருட்டாகவே இருக்கீங்க, இருட்டுக்குள்ளே இருக்குன்னு ஆசைப்படுறீங்கனாலே முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து பிராணசக்தி குறைவாக இருக்குன்னு அர்த்தம். வெளிச்சம் கண் கூசும், சில பேருக்குலாம் பிடிக்கவே பிடிக்காது. அது ஒன்று. அடுத்தது முக்கியமானது, ஆண்களுக்கு முக்கியமான அந்த பிராணசக்தி குறைவில், பிராணசக்தி குறைவாக இருந்ததா பெண்கள்கிட்ட பேசுறதுக்கு பிடிக்காது. அவங்கள பார்த்து பிடிக்காதுன்னு சொல்கிறத விட அவங்கள பார்த்து வெக்கம் வரும். அதுடைய அவங்களுக்கே தெரியாது ஏன் நான் பேச மாட்டேறேன் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. அதுக்கு பேர் வெக்கம். அந்த வெக்கம் வந்து அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு மாதிரியாகவே இருக்கும், அந்த வெக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, சில பேர் பெண்களுக்கு சில பேர் இந்த பிராணசக்தி குறைவாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா ஆண்களை பார்த்து பயம்லாம் இருக்காது, அது ஒரு விதமான ஒரு வெக்கம். அது நாணம்னு சொல்லுவாங்க, அது கிடையாது, வெக்கம். வெக்கம் வந்து எப்படின்னா அது ஒரு மாதிரியான வெக்கம். இப்போ நார்மலாக ஒரு ஆணும் பெண்ணை பார்த்தும் பெண் ஆணை பார்த்தும் வெக்கப்படுறது அது ஒரு இயற்கை சாதாரண ஒரு விஷயம். ஆனால் இந்த பிராணசக்தி குறைபாடுதல் வெக்கம் அதிகமாக்கி அவங்க கிட்டவே போக மாட்டாங்க. உதாரணம், சில பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் போய் பக்கத்தில் ஒரு ஆண் பக்கத்தில் ஏதோ உரசிட்டு போயிட்டாங்கன்னா உடனே கையை தொடச்சி விடுவாங்க, தொடச்சி க்ளீன்லாம் பண்ணுவாங்க. இது ஒரு விதமான சைக்காலஜிக்கல் டிஸார்டராக மேபி அது வந்து உருவாகலாம். ஸோ அதனால் இந்த பிராணசக்தி குறைவே இந்த மாதிரி பிரச்சனைகள் பெண்களுக்கும் இது மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆண்களுக்கு இந்த மாதிரி ஏற்படும் பிராணசக்தி குறைந்தால். அடுத்து பிராணசக்தி உடம்புல குறையுது அப்படின்னா ஒரு செயலை செய்யும்போது சீக்கிரமாக ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. ஒரு வேலை செய்கிறாங்கன்னா என்னால் முடியல, டயர்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப டயர்டாகிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்பில் பிராணசக்தி குறைவு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், வெறுப்படைகிறது. சடனாக டக்கு டக்குன்னு ரொம்ப ஈஸியாக வெறுப்படைவாங்க. அந்த மாதிரி உணர்வு வருது அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம முதல்ல ஜாக்கிரதையாகிடணும். சில விஷயங்களை பார்ப்பேன், எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆசானை சந்திப்பது நல்லது. நான் சொல்கிறேன், சில பேர் டாக்டர்கிட்ட போக சொல்லுவாங்க, நான் நல்ல ஆசானுக்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நல்ல ஒரு யோகா ஆசானை சந்திப்பது நல்லது. ஏன்னா அந்த வெறுப்படைதல் ஏற்பட்டாலே அங்கே என்ன ஏற்படுது அப்படின்னா அவங்கள போய் மீட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நமக்கு யோகம் தேவை, அதுக்கு பிறகு பிராணன் நமக்கு சேமிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு அதிகமாக தேவை, மன ஒருமைப்பாடு தேவை. அப்புறம் இந்த பயிற்சிகளை செய்ய செய்ய கொஞ்ச நாள் கழித்து நமக்கு வந்து தானாகவே அந்த வெறுப்படைதல் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இது அதிகமான ஒரு விஷயம், பிராணசக்தி ரொம்ப அதிகமாக குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா பயம் வர ஆரம்பிச்சிடும். எதுக்கு எடுத்தாலும் பயம், ஏன் வருது, எதுக்கு வருது, ஒன்றுமே புரியாது, புரியாத ஒரு புதிராகவே இருக்கும். பயம் என்பது இயற்கை தான் எல்லாருக்கும், ஆனால் அது அப்நார்மலாக இருக்கும் அந்த பயம். அது கொஞ்ச நாள் கழித்து சைக்காலஜி டிஸார்டராக ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, 100% வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் சலிப்பு வந்துடும். என்னமோ வாழ்ந்து ஒரு சின்ன பையனாக இருப்பான், என்னடா வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலண்ணா, எனக்கு முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, எனக்கு பிடிக்கவே இல்லை, வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சது போல் உணர்வு ஏற்படும், சலிப்பு வந்துடும். எதையோ ஒன்று வாழ்க்கையில் பறி கொடுத்த மாதிரியே ஒரு உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் எதுக்கு அப்படின்னு தெரியவே தெரியாது, பதிலே இருக்காது. சரி, அடுத்தது இந்த மாதிரி பிராணசக்தி குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவு இந்த யாரெல்லாம் வந்து இந்த பிராணசக்தி குறைந்தவங்க மட்டும்தான் இந்த செயலை செய்வாங்க. நிறைய பேருக்கு டவுட்டு, ஒருத்தன் ஸ்மோக் பண்ணுறான், ஒருத்தன் ட்ரிங்க் பண்ணுறான், நிறைய பேர் இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஏன் அதை பண்ணுறாங்கன்னு தெரியாது. சில பேர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஸ்மோக் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனால் அதில் யாருமே அவங்க அடிமையாக மாட்டாங்க. எப்போனாச்சும் ஒரு வீக்லி ஒரு தடவை ஜஸ்ட் ஒரு பார்ட்டி எங்கன்னா வெளியே போகும்போது பண்ணிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். ஸ்மோக்கிங் அப்படி தான், இது பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு நார்மல் பிராணசக்தி குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒரு சொசைட்டிக்காக வச்சுக்கலாம், இல்லை அவங்களுக்கு பிடிக்கும் ஒரு ஜாலிக்காக, ஓகே. ஆனால் உண்மையாக ஒருத்தருக்கு யாருக்கெல்லாம் பிராணசக்தி குறைஞ்சி போச்சோ, இப்போ சில பேர் வந்து ஸ்மோக்கிங் அடிக்ஷனாக இருக்குது எனக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. நான் ட்ரிங்கிங் அடிக்ஷனாக இருக்கேன், ஆனால் குடிச்சிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில, விடுறதுக்கும் வழியே தெரில அப்படின்னு நிறைய பேர். ஆனால் இந்த அடிக்ஷன்லேருந்து போயிட்டாங்கன்னா அது வெளியே வர்றது கஷ்டம். ஏன் அடிக்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா பிராணசக்தி குறைவு. இப்போ சில பேருக்கு ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, ட்ரிங்க் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ சந்தோஷமாக இருக்கிற ஒருத்தர் வந்து ட்ரிங்க் பண்ணும்போது அவர் டெய்லி குடிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா குடிக்க மாட்டார். சந்தோஷமாக இருக்கிற ஒருத்தன் வந்து ஸ்மோக் பண்ணுறான், அப்போ இன்றைக்கி பிடிக்கிறான் அப்படின்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவன், வாழ்க்கையில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறவன் ஒரு சிகரெட் எடுத்து பிடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு அடிக்ஷன் வரவே வராது. ஏன்னா அவன் எப்போனாச்சும் ஒரு தடவை பிடிக்கலாம், வருஷத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு எப்போனாச்சும் சும்மா பிடிப்பான் தவிர, ஆனால் அடிக்ஷன் ஆக மாட்டான். ஆனால் இந்த கவலை என்கிற ஒரு விஷயம் வரும்போது தான் அதில் வந்து அந்த போதை என்ற ஒரு விஷயம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா கவலை வந்தாலே பிராணன் இங்கே வந்து போயிடுது, உடம்புல பிராணன் வந்து குறைய ஆரம்பிச்சிடுது. அதுக்கு பிறகு என்ன ஆகுது, இந்த பிராணம் குறைஞ்சி போகிறதுனால இந்த போதை பழக்கங்களுக்கு நம்ம வந்து அடிமையாகவும் அதனால நிறைய பல தீங்கு சார்ந்த பல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன வழி, இதெல்லாம் சரி பண்ணணும்னா என்ன வழி? இப்போ இந்த பிராணசக்தியை சரிப்படுத்தணும்னா ஒரே வழி, தினமும் ஒரு நியமத்தை கடைப்பிடிச்சி ஆசனங்கள் செய்து பிராணசக்தியை அதிகப்படுத்துறதுக்கான பிராணாயாமத்தை செய்யணும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்த உடனே பிராணாயாமம் செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சிருவாங்க. புதுசாக இருக்கீங்கன்னா என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், எடுத்த உடனே இந்த பிராணாயாமம் இதெல்லாம் உள்ளே வந்துடக்கூடாது. இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க, இதுலேருந்து பிராணசக்தி குறைவாக இருக்குது அப்படின்னா உடனே வந்துடக்கூடாது. எவ்ரிடே தொடர்ந்து வாக்கிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெகுலர் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். வாக்கிங்னா அப்படின்னா நார்மல் வாக்கிங், கையை அசைச்சிருக்கணும், கையை தட்டிக்கிட்டு ஏதோ ஒரு பண்ணிக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படிலாம் போகக்கூடாது. நேராக ஸ்ட்ரைட்டாக வாக்கிங் டெய்லி ஒரு மணி நேரம் நடக்கிறதுக்கு பழகணும். ஒரு மாதம் தொடர்ந்து பழகுங்க. ஒரு மாதம் தொடர்ந்து பழகி முடித்த பிறகு டெய்லி அது மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு வேளை ஏதாவது ஒரு ரெண்டு வேளை நடக்கலாம், இல்லை ஒரு வேளை நடக்கலாம், அது உங்கள் விருப்பம். பழகின பிறகு அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா யோகா சார்ந்த ஒரு விஷயத்துக்கு உள்ள என்ட்ரி கொடுக்கணும். ஏன்னா எனக்கு ஒரு ஆசான் இப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. என்ன ஒரு அருமையான ஆசான். நம்ம உடம்புக்கு எடுத்த உடனே ஒரு விஷயம் ஆர்வமாக வந்துடுவோம். ஆர்வமாக வந்த பிறகு அதை நம்ம பண்ண மாட்டோம். ஒரு மாதம் 2 மாதம் நம்ம விட்டுட்டு தான் போக போகிறோம். அதுக்கு தான் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த பிராணசக்தியை நம்ம வந்து மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாக்கிங் பண்ணுங்கள். உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டியில் ஒரு வாக்கிங்கை கொண்டு வந்து எவ்ரிடே நல்லா நடக்க ஆரம்பிங்க. நல்லா நடக்க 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 ஒரு விதமான பழக்கம் ஏற்படும். நடக்காமல் இருக்க முடியாத நிலைமைக்கு நம்மளால் வர்ற மாதிரி ஒரு மாதத்துலேயே தெரிஞ்சிடும். அதுக்கு ஒரு 2 மாதம் கூட 3 மாதம் கூட பண்ணலாம். ஒரு பழக்கம் வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம யோகா சார்ந்த பழக்கங்கள், நியமம், ஆசனம், அப்புறம் டெய்லி கொஞ்சம் ஆசனம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி பிராணாயாமத்தை ஸ்டார்ட் பண்ணி அதுலேயே வாசியை கொண்டு வந்து தினமும் பழக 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 பிராணசக்தி நம்ம உடம்புல வர ஆரம்பிச்சிடும். இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தானாக சரியாயிடும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருவர் வந்தார். என்னென்னா பெண்கள்கிட்ட பேசவே மாட்டார், அவ்வாறு வெக்கப்படுவார். யாரா என் கிளாஸில் கூட ஒருவர் வெக்கப்படுவார், யாருக்கு தூரமாக போய் நின்று இப்போ வரமாட்டார். அவரை கூப்பிட்டு நிற்க வச்சான்னு வெக்கம் வந்துடும், பேச மாட்டார். எல்லாம் அவரை பார்த்து சிரிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவரை கூட வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் பேசி அவருக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் சில பயிற்சியெல்லாம் கொடுத்து பிராணனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சில பயிற்சிகளை கொடுத்து தினமும் உடம்புல பிராணாயாமம் பயிற்சிகளை செய்து செய்து மன ஒழுக்கத்தையும் மன அந்த தெளிவையும் கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 அவர் என்ன ஆனார்னா கொஞ்ச நாள் கழிச்சு பெண்கள்கிட்ட பேசுறதுக்கான மனத்தெளிவு வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ட்ராபேக்கே தான், எந்த ஆஃபீஸ்க்கு போனாலும் அவரை சேர்த்துக்க மாட்டாங்க, யாருக்கிட்டையும் ஜாலியாக பேச மாட்டார், பாஸ் கிட்ட பேச அவர் பெரிய ஃபீல்டில் இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியல அவரால், அவருக்கு அந்த மனநிலை பிரச்சனையாக இருந்ததுனால. அதுக்கப்புறம் பிராணாயாமம் பயிற்சிகள்லாம் செய்ய செய்ய கொஞ்சம் நாள் கழிச்சு மன ஒருமைப்பாடு வர வர அவருக்கு அந்த பிராணசக்தி உடம்புல அதிகமாக ஆரம்பிச்சது. அதிகமாக ஆக ஆட்டோமேட்டிக்காக அவருடைய வாழ்க்கையில் என்ன ஆச்சுன்னா அந்த மனநிலையிலிருந்து வெளியே வந்துட்டார். ஸோ இதை மாதிரி நிறைய பிராணசக்தி என்பது அற்புதமான முறை. நம்ம தொடர்ந்து செய்து செய்து பழகணும். பழக பழக தான் நமக்கு அது வரும். இப்படி தான் நம்ம உடம்புல பிராணசக்தி விரயமாகி நம்ம உடம்புல தீங்கும் ஏற்படுது. ஸோ அதனால் நம்ம பிராணசக்தியை அதிகப்படுத்துவோம். அதிகப்படுத்த என்னென்ன செய்யலாம்? வாசி யோகம் செய்யலாம், பிராணாயாமம் செய்யலாம், கிரியா யோகம் செய்யலாம். நிறைய யோகா, நிறைய வழிமுறைகளுக்கு, நிறைய யோகங்கள் எல்லாம் பலவித வழிமுறைகள். நீங்கள் அது எப்படின்னா யோகங்கள் எல்லாமே ஒரு ஒரு நதிகள் மாதிரி. ஆனால் நதிகள் எங்கே நீங்கள் நதியில் நம்ம விழுந்தோன்னா நேராக கடலுக்கு தான் போய் சேருவோம். எல்லா நதியும் வேற வேற மாதிரி இருந்தாலும் ஆனால் கூட்டு போய் சேர இடம் கடல். சமுத்திரத்துக்கு சரியான வழி போய் சேர்ந்துருவோம். அதனால் உங்கள் விருப்பம், எதை வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த யோகம் தான் கரெக்டு, அந்த யோகம் தான் ஃபஸ்ட்டு, அப்படி இது ஃபஸ்ட்டு, அது ஃபஸ்ட்டு, மேலே கீழே எதுவுமே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனால் அடிப்படை ஒன்றே ஒன்று தான். அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு எதை நம்ம கற்றுக்கிட்டாலும் நம்ம நேராக சமுத்திரத்துக்கு தான் போய் சேருவோம். முயற்சி செய்து பாருங்கள். தொடர்ந்து யோகத்தில் முன்னேற முயற்சி செய்யுங்கள். உங்கள் பிராண சக்தியையும் உடலில் வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, தொடர்ந்து நம்ம நிறைய ஒரு சீரியஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா பிராண சக்தியை நம்ம உடம்புல அதிகமாக்கிக்கிறதுக்கு நிறைய விதிமுறைகள், நிறைய முறைகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஐயா எனக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாருன்னா, அவர் வந்து ஒரு நிறைய மெத்தட் சொல்லி கொடுத்தாரு, ஒரு நூற்றுக்கணக்கில் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் நான் அதை மூணே மூணு தான் இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். அது 3 தான் எனக்கு செட் ஆகுது. அதுக்கு மேற்கொண்ட பல விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு அது செட் ஆகலை, என் உடம்புக்கும் அது ஒத்துக்கலை. ஸோ இந்த மாதிரி நிறைய விதங்கள் இருக்குது பிராணசக்தியை சேகரித்து வைக்கிறதுக்கான முறைகள். ஸோ நம்ம தொடர்ந்து என்ன பண்ண போகிறோம், இப்போ புது சீரீஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பிராணசக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பல சீரீஸ், அதாவது நம்முடைய பிளேலிஸ்டில் இருக்கும் பிராணா சீரீஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ பிராணா சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் நிறைய வந்துட்டுருக்கும். நீங்கள் எது உங்களுக்கு செட் ஆகுதோ எதோ ஒன்று பிக்கப் பண்ணிக்கிட்டு நீங்கள் பண்ண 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 நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் பிராணசக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறை உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அடுத்த பதிவில் பிராணசக்தியை இன்க்ரீஸ் பண்ணால் என்னென்ன நடக்கும், பிராணசக்தியை எப்படிலாம் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, நிறைய முறைகளை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். உணவு முறைகளை எப்படி நம்ம பிராணசக்தியை, எந்த பொருள் சாப்பிட்டா அதிகமான பிராணம் நம்ம உடம்புல அதிகமாகும், இந்த மாதிரி நிறைய ஒரு நூற்றுக்கணக்கான பதிவுகள் இருக்குது. என்னுடைய குரு சாமிக்கன் அவர்கள் சொன்ன முறையை அடுத்தடுத்த பதிவில், ஏன்னா நான் அதில் நூற்றுக்கணக்கான விஷயங்களை நான் 3 தான் பண்ணுறேன். ஸோ அந்த 3ஐயும் நான் போடுறேன், எனக்கு அதுதான் செட் ஆகுது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எது செய்து பார்த்து எது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்து உங்கள் உடலையும் மனதையும் செம்மைப்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு பதிவுடன் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Vinodhan உடன். நன்றி.